ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடனை எப்படி கட்டணும் அப்படிங்கிறத பற்றி முன்னாடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அண்ட் கடனை கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வழிகள் இருக்கு அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ண போறேங்க. ஓகேங்களா? ஸோ கடனை கட்டுறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்பிக்கை வச்சு நம்ம ஒரு மோட்டிவேஷனலாக இருந்தால் அது மட்டும் போதுமா அப்படிங்கிற மாதிரி சில சிஸ்டர்ஸ் கேட்கறது எனக்கு அது கேட்குதுங்க. அண்ட் நான் வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, மோட்டிவேஷன் மட்டும் இருந்தா போதாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடனை அடைக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கணும். ஓகேங்களா? ஸோ கடனை அடைக்கிறதுக்கு வருமானம் வந்தா மட்டும்தான், வருமானம் அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தா மட்டும்தான் கடன் அடைக்க முடியும். அதுக்கு நம்ம சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு வருமானம் ஈட்டணும். நான் என்னென்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்கேன், அது எப்படி நான் கடனை கட்டணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோல சொல்றேன். அந்த கிளியரா உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ முயற்சி இருந்தால் மட்டுமே, விடாமுயற்சியோடு அதை செய்தால் மட்டுமே நமக்கு வெற்றி அப்படிங்கிற ஒரு கனி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கடன்ல இருக்கும்போது நம்மளுக்கு யாருமே மதிக்கவே மாட்டாங்க. எப்படி சொல்றதுன்னா, ஒரு என்னமோ சொல்லுவாங்க, சல்லி பைசாக்கு என்ன மதிக்கிறது இல்லை நீங்க அப்படின்னு. உண்மைதான் அது. கடன் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா யாரும் எதுவுமே மதிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, நிறைய எப்படி சொல்றது, காசிப்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க. உங்க மேல யாரும் நம்பிக்கை வைக்கவே மாட்டாங்க. எப்படி சொல்றது, ஒரு கேவலமா பேசுவாங்க. ரொம்ப ஒரு ஏதோ ஒரு பெரிய கொலை குத்தம் பண்ணிட்டு ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தா ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க பாத்தீங்களா? ஸோ அதை விட ஒரு கேவலமா ட்ரீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த வேர்ல்ட் பொறுத்த வரைக்கும் உலகத்துல மணி is always ultimate. ஓகேங்களா? அந்த டைலாக் வந்து கேட்ட மாதிரி இருக்கா? இருக்குங்க, கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா money is always ultimate. ஓகேங்களா? ஸோ மணி தான் ரொம்ப ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்கு. என்ன சொல்றது, அந்த தம்மா துண்டு பேப்பருக்கு கொடுக்குற மதிப்பெண் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறியப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி தாங்க. அது கேவலமா பேசுறது மட்டும் இல்லைங்க, ஏதோ பிரச்சனை, அதான் இது இப்படி போயிருந்தா இப்படி வேலை செஞ்சிருப்பா, இதுல இப்படி கடனாயிருச்சு, ஏதோ ஒண்ணு தொழில் நஷ்டமாயிருச்சு, அப்படி இப்படின்னு நம்மளை இல்லாததையெல்லாம் நம்ம மேல போட்டு இட்டு கட்டி பேசுவாங்க. சரிங்களா? ஏன்னா என்ன பிரச்சனை நடந்துச்சு, எதனால கடன் வந்துச்சு, எப்படி கடன் ஆனது, எல்லாமே நமக்கு மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ கடன் வந்து என்ன ஆனது, எப்படி வந்தது அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியும். பட் அது அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஏதோ ஒரு விஷயம் ரெண்டு விஷயத்த கொஞ்சம் தெரிஞ்சவங்க மாதிரி அப்படியே பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி நம்மளை வந்து ரொம்ப கீழ்த்தரமா பேசுவாங்க. ஸோ அப்படி இருக்க மக்களை எல்லாம் நம்ம கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு போற நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
எப்படி சொல்றது, அவங்களையெல்லாம் நீங்க நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருக்காதீங்க. நீங்க வந்து அவங்கள நினைச்சு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களோட எனர்ஜி லெவல் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த மாதிரி எல்லாம் இருந்த ஆள் உண்மையாவே. நான் சொல்லியிருப்பேன் இல்லையா முன்னாடி, எது எதுக்காக யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா உடனே கோவம் வரும். கோவம் வந்து சண்டை போடுற அளவுக்கு போகும். ஆனா உடனே வந்து பாத்தீங்கன்னா அழுகையும் சேர்ந்துருது. ஏன் நம்மளை இப்படி திட்டுறாங்க, ஏன் இப்படி நம்மளை சொல்றாங்க, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கடன் வாங்கினது ஒரு பெரிய குற்றம் போல அப்படின்னு வெளி ஆளுங்க பேசினா கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுல இருக்கவங்களையே நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்னையெல்லாம் ரொம்பவுமே டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு போச்சு. ஸோ அதெல்லாம் நான் ஓவர் கம் பண்ணி வந்துட்டு தான் இருந்தேன். அவங்களுக்காக ஏன் நம்ம எனர்ஜியை நம்ம வேஸ்ட் பண்ணணும், நம்ம கடன் கட்டுறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். அடுத்து என்னன்னு ஸ்டெப் வச்சு நம்ம தான் மூவ் ஆன் ஆகி போகணுங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்க, பேசிக்கிட்டே அதே இடத்துல இருப்பாங்க. பட் நம்ம அவங்கள தாண்டி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம மேல மேல முன்னேறி உயர்ந்த இடத்துக்கு போவோம். எங்க அம்மா ஒரு டைலாக் அடிக்கடி சொல்லுவாங்க, இதோ சூரியனை பார்த்து நாய் குலைச்சுதான், சூரியனை பார்த்து நாய் குலைச்சுதான். பட் சூரியனோட வேலை என்ன? டெய்லி உதிக்கும், மழை வர டைம் மறைஞ்சிரும், அண்ட் ஈவினிங் மறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரிதான் அவங்களோட ரொட்டீன் ஒர்க்கை சூரிய பகவான் பார்த்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ நாய் குறைக்கிறனால அந்த நாய் குறைச்சிக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது இறந்துரும், அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க வருவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களோட ரொட்டீன் ஒர்க்ஸ் வந்து நான் அவங்கள நாய்ங்கிற அளவுக்கு தப்பா சொல்லல, பட் அந்த பழமொழி அப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? நான் வில்லேஜ் சைடு இருக்கனால மொரோவர் இந்த மாதிரி டைலாக்ஸ் நிறைய கேட்டிருக்கேன். சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் கஷ்டம், சூரிய பகவானுக்கு ஒண்ணும் ஆகாது, அவரோட வேலையை அவர் டெய்லி செஞ்சுட்டு தான் இருக்காரு அப்படின்னு எங்க அம்மா ஒவ்வொரு டைமும் எனக்கு வந்து மோட்டிவேஷனா இருந்தது என்னோட அம்மா. அவங்க வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம கட்டிடலாம், சீக்கிரம் முடிச்சிடலாம், எல்லாமே பண்ணிடலாம். ஏன்னா நான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஸ்டோரியில கடன்ல இருக்குன்னு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். பட் நான் வந்து கடன்ல இருந்துட்டே போனா எனக்கு கை குழந்தை இருக்கு. இப்போதான் 1.5 இயர் ஆகுது என் பேபிக்கு. கை குழந்தைய வச்சுட்டு அந்த பேபியை வச்சு என்னென்ன டிப்ரெஷன்ல இருந்திருப்போம், எப்படியெல்லாம் இருந்திருப்போம் அப்படிங்கிற குழந்தைய வச்சிருக்க ஒவ்வொரு அம்மாவுக்கும் வந்து அந்த கஷ்டம் என்னன்றது புரியும். ஓகேங்களா? ஸோ அதனால அந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு முக்கியமான காரணமும் என்னோட அம்மா தான். அவங்க வந்து எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ இக்னோர் நெகட்டிவிட்டி, எப்பவுமே இக்னோர், அதாவது அந்த நெகட்டிவ் பீப்புள்ஸ் வந்து உங்களுக்குள்ள நீங்க சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. அவங்கள ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பேசினாலும் காது கொடுத்து கேட்காதீங்க. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுற வேலையே வேண்டாம். இந்த காதோட அதை அப்படியே திருப்பி திருப்பி ரிட்டர்ன் பண்ணிடுங்க. அவங்களுக்கு நீங்க ரிப்ளையும் பண்ண வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒருத்தவங்க உங்களை கேவலமா பேசிட்டாங்க, திட்டிட்டாங்க, கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா நீங்க எதுக்கு சண்டை போட வேண்டாம். அந்த இடத்துல அமைதியா கடந்து போயிடணும். இதுவும் கடந்து போகும். ஓகேங்களா? அண்ட் நெகட்டிவ் பீப்புள்ஸையும் கடந்து போக பழகணும். கடந்து போறதுதான் வாழ்க்கை. ஓகேங்களா? ஸோ கடந்து போனோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும்.
ஓகேங்க. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், தமிழ் கடவுள் முருகன் எனக்கு அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரை நினைச்சு அவருக்காக ப்ரே பண்ணிட்டு இருந்து தான் நான் இந்த அளவுக்கு போல்டா பேசிட்டே இருக்கேன். அவரை நினைச்சு நான் டெய்லி அஃபர்மேஷன்ஸ் சொல்லுவேன். ஓகேங்களா? அவரை மனசார நினைச்சிட்டு அஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளை நம்மளே பூஸ்டப் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு வேர்ட்ஸ் தான். ஓகேங்களா? நம்ம மேல நம்ம நம்பிக்கை வச்சு டெய்லி நம்ம ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா கடவுள் நல்லது பண்ணுவாரு. ஸோ நான் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்த மாதிரி இப்போ ஒரு இது சொல்றேன். அது நீங்க டெய்லியும் 21 டைம்ஸ் சொல்லலாம், இல்லை உங்களுக்கு 108 டைம்ஸ் சொல்ல முடிஞ்சனாலும் சொல்லலாம், இல்லை ஒரு நோட்டை போட்டு 21 டைம்ஸ் எழுதுங்க. ஏன்னா எழுத்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எழுத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி வேற எதுக்குமே இல்லைங்க. ஓகேங்களா? நம்ம எண்ணங்களை எழுத்து மூலியமா நம்ம டெய்லியும் எழுதிட்டே இருக்கும்போது கடவுள் வந்து இவன் ஏதோ ஒரு விஷயத்த டெய்லியும் எழுதிட்டே இருக்கான், கொடுத்துதான் பாப்போமே என்னதான் பண்றான் அப்படின்னு சொல்லி கொடுப்பாருங்க. உண்மை அது. அது புராண கதைகள் நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு அந்த இது தெரியும். நான் இப்ப அந்த விஷயத்த சொல்றேன், நீங்க 21 டைம்ஸ் டெய்லி சொல்லணும். ஓகேங்களா? இதுதான் அந்த நான் சொல்லக்கூடிய அந்த மூல மந்திரம்னு கூட வச்சுக்கலாம், இல்ல மணி அஃபர்மேஷன் அந்த மாதிரி ஏதோ ஒரு பேர், உங்களுக்கு என்ன பேர் பிடிச்சிருக்கோ அதை நீங்க வச்சுக்கோங்க. நான் சொல்றது மணி அஃபர்மேஷன் இல்ல மூல மந்திரம்னு சொல்லுவேன். முருகா எனக்கு ஒரு மூல மந்திரமா நீ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லுவேன். ஓம் சரவண பவ, எனக்கு நல்ல வருமானம் கிடைக்கட்டும், என் கடன் விரைவில் தீரட்டும். ஓகேங்களா? இதை வந்து நீங்க டெய்லி 21 டைம்ஸ் சொல்லணும். ஓம் சரவண பவ, எனக்கு நல்ல வருமானம் கிடைக்கட்டும், என் கடன் விரைவில் தீரட்டும். ஓகேங்களா? இதை நீங்க டெய்லியும் 21 டைம்ஸ் சொல்லுங்க. நம்பிக்கையா இதை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், அது எப்படி சொல்றதுன்னா உங்களை தேடி வரும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாவே நீங்க இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரும். இதுல வந்து நீங்க ஓம் சரவண பவ போடலாம், இல்ல உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட கடவுள் யாருக்கு வேணா போட்டுக்கலாம். உங்களுக்கு இஷ்டமான கடவுள் யார் இருக்காங்க, இல்ல நீங்க ப்ரே பண்ண உடனே கிறிஸ்டின்ஸா இருக்கலாம், முஸ்லீம்ஸா இருக்கலாம், இல்ல அவங்க என்ன மதத்தை சார்ந்தவங்களா வேணா இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு இஷ்டமான தெய்வத்தோட பேரை கூட சொல்லலாம். இப்போ வந்து ஓம் சக்தி பிடிக்கும்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து அம்பாள் பிடிப்பாங்க, காமாட்சி அம்மன் பிடிக்கும், எல்லாருக்கும் ஒவ்வொரு கடவுள் பிடிக்கும், ஜீசஸ் பிடிக்கும். முஸ்லிம்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முஸ்லிம்ஸ்ல அவங்களோட கடவுளை பத்தி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கடவுளை பிடிக்கும். அவங்களோட மந்திர சொல்லி இருக்கும். அந்த மந்திர சொல்லை எழுதி அதோட எனக்கு நல்ல வருமானம் கிடைக்கட்டும், என் கடன் விரைவில் தீரட்டும் அப்படிங்கிறத நீங்க டெய்லி எழுதுங்க. இல்லை டெய்லி 21 டைம்ஸ் சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங் மைண்ட் செட் வரும். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங் மைண்ட் செட் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாவே எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும் மனசு தராம நம்ம சீக்கிரமா அதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிடலாம். தீர்வு கடவுளே கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து உங்க மனசை நீங்க பாசிட்டிவா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாசிட்டிவா இருந்தாவே எவ்வளோ பெரிய கடனா இருந்தாலும் நம்ம கட்டிடலாம்.
சேனல்.
நம்பிக்கை மட்டும் விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் அந்த கடன் சும்மா முழுசுமா முடிஞ்சிடும். ஆனா உங்க வாழ்க்கை வந்து பிரகாசமா அப்படியே ஒரு ஜெகஜோதியா இருக்கும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தி, விடாமுயற்சி, நம்பிக்கை, இது எல்லாமே உங்களை மாற்றக்கூடிய ஒரு சக்தியா மாறி உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் கொடுக்கும்.
மனாயிரம்.
முயற்சி பண்ணுங்க, மனசு தளராம இருங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முருகனை நம்பி ஒரு விஷயத்த செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நம்புங்க. சரிங்களா?
எந்திரிச்சு வாங்க.
கடன் இருக்கு கடன் இருக்கு அப்படின்னா கடன் பின்னாடியே ஓடிட்டு இருக்காதுங்க. கடன் வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கான வருமானத்தை நம்ம ஈட்டணும், அதுக்கான முயற்சிகளை நம்ம செய்யணும். ஓகேங்களா? இப்போ ஒரு மாசத்துல எனக்கு இப்போ ஒரு 10 லட்சம் கடன் இருக்கு, ஒரே மாசத்துல கட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா முடியவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமா கட்டணும். ஒரு 10 லட்சம் இருக்க கடனை நம்ம ஒரு 500 1000 கொடுத்தா கூட குறையுதானே? குறையுதா இல்லைங்களா சொல்லுங்க. ஒரு 1000 ரூபாய்னாலும் அதை நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட கடனா வாங்கி கொடுக்கறதுக்கும் அதை நம்மளே கட்டுறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. புரியுதுங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தது, ஏதாவது என்கிட்ட பேசணும் அப்படின்னாலும் என்னோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது கடன்ல பிரச்சனையில இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ஸ்மால் ஒரு ஸ்டெப் எடுக்க வேணும். இன்னைக்கு ஒரு ஸ்மால், அதாவது ஒரு சின்ன ஒரு அடி எடுத்து வச்சு பாருங்களேன், நாளைக்கு உங்க கடன் கொஞ்சம் கொஞ்சமா குறையறதுக்கு வழி கிடைக்கும். நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கடன் சுமையும் குறைக்கலாம். ஸ்ட்ரெஸ் இல்லாம எல்லாத்தையும் கடந்து போக பழகலாம். உங்க மனசை நீங்க ஃபர்ஸ்ட் சந்தோஷமா வச்சுக்கணும். Don't give up friends. ஓகேங்களா? Don't give up. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனசு தளர விடக்கூடாது. நம்பிக்கை வச்சா நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அண்ட் டெய்லி வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you friends, bye.